Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மைச் செய்தி. ரஜினி, அஜித் போன்ற முன்னணி நடிகர்கள் அனைவரும் வியாபார பங்கீட்டு முறையில் மட்டுமே நடிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டமானது சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய தனியார் மாளிகையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் SP Sekar, Radharavi, Senthil, Devayani உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்ட நிரந்தர உறுப்பினர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கூட்டத்தின் போது 2022 முதல் 2025 வரையிலான சங்கத்தின் வரவு செலவு கணக்குகளை பொதுக்குழுவில் ஒப்புதல் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வாக்களிக்க தகுதி உள்ள நிரந்தர உறுப்பினர்களின் பட்டியலுக்கும் ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் 2026 முதல் 2029 ஆம் ஆண்டுக்கான சங்க தேர்தல் அறிவிப்பை பற்றியும் ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் 23 தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக திரைப்படங்களில் நடித்துக் கொண்டு OTT தளங்களில் சீரியல்கள் அல்லது தொடர்புகளில் நடிக்கும் நடிகர்களுக்கு சங்கம் இனி ஒத்துழைப்பு வழங்காது எனவும் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முக்கியமான ஒரு தீர்மானம் என்பதும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ரஜினிகாந்த், அஜித், தனுஷ், சிம்பு, விஷால் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் இனி வியாபார பங்கேற்று முறையில் மட்டுமே திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னணி நடிகர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்தின் வருமானம், அதாவது அந்த படத்தின் வியாபாரத்திற்கு ஏற்றாற் போல அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஊதியமாக வழங்கப்படும் என்பதுதான் இதனுடைய முக்கிய ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுக்குழு கூட்டம் தொடங்கி 23 தீர்மானங்கள் வாசிக்கப்பட்ட நிலையில் அதில் சில தீர்மானங்கள் புரியவில்லை என அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பிய நிலையில் அங்கு ஒரு சிறிது வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு பரபரப்பான சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலை தற்போது முன்னணி நடிகர்கள் வியாபார பங்கீட்டு முறையில் மட்டுமே திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான அம்சமான கோரிக்கை தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.